ஏ மணி, பார்த்து எவ்வளோ நாளாச்சு, எப்படி இருக்க? நல்லா இருக்க மச்சான், நீ எப்படி இருக்க? என்ன இந்த பக்கம் வந்திருக்க, அதிசயமா இருக்கு. நான்லாம் நல்லா இருக்கேன், ஆளையே பார்க்க முடியல. யார என்னையே பார்க்க முடியல போல, உன்னையே தான் ஆளையே பார்க்க முடியல. கல்யாணம்லாம் ஆயிட்டுன்னு கேள்விப்பட்டேன். ஆமா மச்சான். எங்களெல்லாம் கூப்பிடவே இல்லை. நான் எங்க அம்மாவையே கூப்பிடல, உன்னை எப்படி கூப்பிடுவேன் போ. ஏம்ல? ஆமா, நான் தான் லவ் பண்ணிட்டு இருந்தேன்ல, உனக்கு தெரியாதா? நானும் கேட்டு கேட்டு பார்த்தா யாரும் சம்மதிக்கிற மாதிரி தெரில, அந்த அளவுக்கு கூட்டிட்டு வந்தாச்சு. ம் சரி, மேடம் எப்படி இருக்காங்க? மேடம்னா நல்லா தான் இருக்காங்க, எங்கள் அம்மா தான் படாத பாடு படுத்தி எடுத்துருவாங்க. சரி, நீ எதுக்கு நிற்க, உன் பைக்குங்க? நான் சும்மா தான் வந்தேன், பைக் ரிப்பேர் ஆகிட்டா அதனால நடந்து வந்தேன். வா, நான் வேணா கொண்டு விட்றேன். இல்லை இல்லை, எங்கள் வீடு பக்கத்தில் தானே, உனக்கு தெரியாதா? நான் போயிடுவேன், நீ போ. அப்புறம் உனக்கு கல்யாணம் எப்போ? ஒரு பொண்ணு பார்த்தோம், அந்த பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அதனால இப்போதைக்கு கல்யாணம் இல்லை. வச்சா கூப்பிட்றேன்னா வந்துரு. பிடிக்கலன்னு சொல்லிச்சா? எதுக்கு? அதெல்லாம் பெரிய கதை, அதெல்லாம் சொன்னால் விடிஞ்சிரும். சரி சரி, நீ போயிட்டு வா. சரி போயிட்டு வரட்டா? ம் பாய். பஸ்ஸு வந்துட்டு சுபியை பார்க்க முடியுமான்னு தெரியலையே, கடவுளே.
பாத்தியா ஸ்ருதி, இந்த கருவாச்சி கண்டி உங்க அண்ணன் எப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு? பார்த்தேன் பார்த்தேன், எப்படி நிக்காம பாரு.
சுபி, ஏ சுபி, ஏவ ஏவ
இல்ல என்ன
என்ன
எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கா?
பஸ்ஸுக்காக நின்றுட்டு இருக்க, உனக்கு என்ன பிரச்சனை?
பஸ்ஸுக்காக நின்றுக்கிட்டு இருக்க. சரி, அந்த பிள்ளைய எதுக்கு கூப்பிட்டா இப்போ?
நான் அவளை கூப்பிடவே இல்லையே.
நீ ரொம்ப நடிக்காத, நீ அவ்வளோதான் லவ் பண்ணுறேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சிட்டா? சரி சரி போ.
பார்வை உனக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லை. இரு, அம்மாட்ட சொல்கிறேன். உன்னால வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீ இங்கே வந்து திரும்பி அந்த பிள்ளைய பார்க்க தான் வந்திருக்க.
ஒரு அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணாம இப்படி ஏசிட்டு இல்லைற.
சப்போர்ட் பண்ண தான் செய்வேன், ஆனால் நீ இவ்வளோ லவ் பண்ணுற பற்றி அதை எனக்கு பிடிக்கல.
எதுக்கு இவளுக்கு என்ன குறைச்சல்?
இவ இவ்வளோ நாள் நல்ல ஃப்ரெண்டாக தான் இருந்தான், ஆனால் என்கிட்டயே சொல்லாமல் துரோகம் பண்ணிட்டான், நம்பிக்கை துரோகி.
உன்கிட்ட சொன்னா நீ கோவப்படுவேன்னு சொல்லியிருக்க மாட்டாளா இருக்கும்.
அப்படினால அவன் ஆளு மூஞ்சும் கருகருன்னு ஃப்ரெண்ட்ஷிப்பாக வச்சிருந்ததே பெரிய விஷயம். இதில் வேற எனக்கு அண்ணி பண்ணியெல்லாம் வந்தாலும் எனக்கு பிடிக்காது.
அப்ப நீ என்ன அண்ணன் கூப்பிடாத, நானும் கருப்பாக தானே இருக்கேன்.
என்ன அந்த பிள்ளைக்காண்டி எதுக்கு அப்படி சொல்கிறீங்க?
நீங்க ரெண்டு பேரும் உங்க வேலையை ஏதாவது பார்த்துட்டு போறீங்களா?
லூஸ் பையன் எப்படி சொல்கிறான் பாரு. வா பே, நம்ம போவோம். இந்த பைத்தியக்காரங்கூடலாம் எவன் பேசுவான்?
நான் பைத்தியம்னா அப்ப நீ யாரு?
ஏ பங்குது பங்குது கொலை விடுங்க. கொலை விடணுமா? அது எப்படி த ஒரு கொலவை விட தரல எப்படின்னு கேட்கா. இதெல்லாம் எங்க இருந்தா பிடிச்சிட்டு வந்தானுங்களோ.
கொலை விட தெரியலனாலும் சும்மாவாது கத்த.
ஏங்க எனக்கு அதெல்லாம் வராதுமா.
நான் சொல்லித்தர மாதிரி இருந்தா அப்படி பண்ண.
இது என்ன குழவை சத்தம்?
விட தெரியாது மாமா, நீங்கள் வேணா கொலை விடுங்களா பாப்போம்.
நம்மளுக்குலாம் அது வராதுமா, உங்க அத்தை தான் விடுவா.
சரி சரி, அந்த அரிசி எடுத்துட்டு வந்து பாடு. பொங்கலோ பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
எம்மா இவ்வளோ போய் பொங்கல் வைக்க விட்டுருக்கீங்க? ஏன் லாவா வச்ச என்ன வாயில வைக்க முடியாதுல்லம்மா. இல்லை எப்பவுமே அம்மா தானே பொங்கல் வைப்பேன், இந்த வாட்டி அக்காவோடட்டு எல்லாரும் தின்னுங்க அதை. எம்மா நீ கிண்டல் பண்ணுறியா? இல்லைம்மா நீ அழகா வைப்பல அதை சொன்னேன். இன்னைக்கு எல்லாத்துக்கும் தண்டனை என் பொங்கலை திங்கிறது தான்.
நீ வைமா அப்பாத்தீங்க. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். இல்லை பைத்தியம், கொலை விட சொன்னா ஊழ விட்டுட்டு இருக்க.
சுபி பொங்கலா விடுறீங்க?
ஆமால, பார்த்தா எப்படி தருது?
எனக்கு கொஞ்சம் பொங்கல் தருவியா?
அதுக்கு என்னப்பா, வாங்க வந்து சாப்பிடுங்க எல்லாரும். உன் தம்பிங்க
அவன் எங்க வீட்லயும் பொங்கல் வைக்கணும்னு அழுதுட்டு கிடக்கான்.
ஏன் உங்க அம்மா பொங்கல் வைக்க மாட்டாங்களோ?
எங்க அம்மா பொங்கல்லாம் விட மாட்டாங்க, நான் அதனால இங்க இருந்து பார்க்கட்டா?
பாரு, அதுக்கு என்ன குறைச்சல், பார்த்துட்டு போ. வேணா சாப்பிட்டுட்டும் போ.
ஏவ கருப்பி, பாயசம் எப்படா தருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கியோ? உனக்கெல்லாம் பாயசம்லாம் கிடையாது, ஓடி போயிரு. போல எரும மாடு. என்ன பொங்க பானைக்குள்ள தூக்கி போட்டுருக்கா?
ரெண்டு பேரும் சண்டை போடாம கொஞ்ச நேரம் இருக்கீங்களா?
இல்லை பொங்கல் வேணுமா வேண்டாமா? சத்தக்கிட்டாம நின்னுங்க, இல்லைன்னா அடி வாங்கிட்டு போயிடாதீங்க. நல்லா நல்லதுமா.
எல்லாம் ஒன்னாலதான். இப்பதான் கருவாச்சி.
கலா மைனி வாங்க மைனி.
வாக்கா, பொங்கல்லாம் வச்சுட்டியா?
ஆமாப்பா பொங்கல்லாம் வச்சுட்டேன், நீங்களாம் வச்சு முடிச்சாச்சா? ஆமாம் மைனி வச்சாச்சி. திடீர்னு வந்திருக்கீங்களா ஏதாச்சும் விஷயமா? இல்லைம்மா அந்த பையன் இப்போ எப்படி இருக்கான்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன்.
அவனை பத்தி பேசாதக்கா, எனக்கு எரிச்சலா வருது.
நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பாருங்க மைனி, ஒரு நல்ல நாள் அதுமா வீட்டில் இருக்கலாம்ல. எங்கே தான் போய் தொலைஞ்சானே தெரில. பொங்கல் வைக்கிறது கூட இல்லை மைனி. பொங்கல் கூட வைக்காம அப்படி எங்கிட்டி போனா எங்கள் வீட்டுக்கு வரல தெரில மைனி. காலையிலே நல்லா டிப் டாப்பாக குளிச்சு கிளம்புனா எங்கே போனான்னு ஒன்றுமே சொல்லலை. அவன் பாட்டுக்கு போயிட்டான். ஒருவேளை அந்த பிள்ளையை கண்டா பார்க்க போயிருப்பானோ? எனக்கும் அப்படிதான் தோணுது. ஏன்னா நம்ம யாசிட்ட மத்தியில் அதனால சமாதானப்படுத்த போனாலும் போயிருப்பான். இவன் இருக்கானே சை, இது விளங்காதது. சரி சரி, நல்ல நாள் அதுமா பிள்ளைய போட்டு திட்டாத, வரட்டு பார்த்துக்கலாம். சரி மைனி வாங்க, கொஞ்சம் பாயசம் தின்னுட்டு போங்க. இல்லைம்மா நான் வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். சரி இவனை பற்றி என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கறது தான் வந்தேன். சரிம்மா நான் வரட்டா? சரி மைனி, தம்பி வரேன்.
சரிக்கா.
சுபி தாவணி அழகா இருக்குவே.
உனக்கு தான் அழகாக இருக்குது. யார் வேணும் உனக்கு?
எனக்கு எங்க அம்மா இருந்தாங்க, உனக்கு யார் இருந்தா?
எங்கள் அம்மா தான். வேறு யாரும் வேணும் எனக்கு? ஆளை பாரு. ஆமாம், உன்ட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். இப்போல்லாம் எங்கள் அம்மா ரொம்ப நல்லா பேசுகிறாங்கவே.
அப்படியா? சொல்லவே இல்லை பத்தியா.
எங்கே இங்கே நடக்கிற பிரச்சனைலாம் என்னத்த சொல்ல, எனக்கே பயமாக இருக்குது. ஸ்ருதி அவங்க வீட்டில் போய் என்ன சொன்னான்னு.
நல்ல நாள் அதுமா அவளை பத்தி எதுக்கு எடுத்துட்டு கிடக்கா? அவ கிடக்கா, நீ கொஞ்சம் சிரி.
எனக்கு பயமாக இருக்குது அவங்களுக்கு வேறு வீட்டில் என்ன பிரச்சனைன்னு.
சுபி
என்ன இப்பதான் அவங்கள பத்தி பேசிட்டு இருந்தா அதுக்கே வந்து நிக்கீங்க? ஆயுஸ் நூறு தான் வாங்க.
அப்படியா? என்னை பற்றி ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருந்தீங்க?
நேற்று சாயங்காலம் பஸ் ஸ்டாண்டு வரும்போது பேசாம வந்துட்டாங்களா, அதை பத்தி பேசிட்டு இருந்தான்.
அப்படியா? அபி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண யாராவது வராங்கன்னு பார்த்துக்கோங்க. நான் சுபிட்ட கொஞ்சம் பேசிட்டு வரேன்.
சரிண்ணா, நான் யாராட்டும் வராங்களான்னு பார்க்க, நீங்க பேசுங்க.
இது என்னது இது? உங்கள் பாட்டில் வீட்டுக்குள்ளே யாரும் குதிச்சிட்டீங்க?
அதான் அபி காவலுக்கு நிற்கல பின்ன என்ன?
யாராட்டும் வந்துடாம நீங்கள் அந்த சைடு நின்னே பேசுங்க.
சரி, நான் லவ் பண்ணுறது ஒன்று தானே என் தங்கச்சிக்கு எப்படி தெரிஞ்சுச்சு?
எங்கள் கிளாஸில் ஒரு பிள்ளை குண்டா இருக்கும் தெரியுமா, கலரா, அந்த பிள்ளை தான் சொல்லி கொடுத்துட்டு.
என்ன சண்டைக்கு வந்துட்டா தருமா?
ஆமாம், என்னையும் ரொம்ப திட்டான். ம், பேசாதான்ட்டான்.
இது என்னது?
என்னம்மா தாயே நீனே பையன் கட்டிடுவ போல.
இது என்னது நான் வீட்டுக்குள்ள வந்து நிக்கீங்க? சுபிக்கு அம்மா வந்துடாம.
அதான் நீ காவலுக்கு நிற்கல, பின்ன என்ன பயம்?
ம் நடத்துங்க நடத்துங்க. ஆனா ஒரு சின்ன பிள்ளையெல்லாம் பக்கத்துல ஸ்டடி பண்ணக்கூடாதுப்பா, பாவம் பிடிக்கும்.
ஏவ?
சும்மா சும்மா. ம் கண்டினியூ கண்டினியூ.
ஸ்ருதி ஒன்று ரொம்ப திட்டாலோ?
ஆமாம், என்ன பண்ண? உங்கள் வீட்டில் எதுவும் பிரச்சனை இல்லையே?
பிரச்சனை இல்லையாவா? நல்லா கேட்டப்போ பயங்கர பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், கட்டினாக்கா ஒன்று தான் கட்டுவேன், இல்லைன்னா சும்மாவே இருப்பேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஸோ கடவுளே, எனக்கு பயமாக இருக்குது. சரி, பொங்கல்லாம் வச்சாச்சா?
அதெல்லாம் எங்கள் அம்மா பார்த்துப்பாங்க, நான் நைஸாக நழுவி வந்துட்டேன்.
சரி, கொஞ்ச நேரம் வீட்லையாவது போய் இருங்க. பொங்கல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே வாங்க. ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல். போயிட்டு வரட்டா?
பாய், போயிட்டு வாங்க. முதல்ல வீட்டில் போய் இருங்க.
அபி ஹாப்பி பொங்கல்.
உங்களுக்கு ஹாப்பி பொங்கல்.
வரேனே.
என்ன மேடம் இப்போ ஹாப்பியா?
Happy happy.
சரி போய் நீ போய் உங்க வீட்டில் பொங்கல் விடு, நான் போய் எங்கள் வீட்டில் பொங்கல் விடுறேனே.
Bye D, happy Pongal.
Happy Pongal.